சரி, நான் கீழே போட்டா
ஏன்
ஏண்டா உங்களால் ஆள் போனால் அவனா இருக்கலாம், ஜல்லிக்கட்டுனா நான் தான்.
ஏன் கீழே
சும்மா நம்ம ஆள் மேலே வேணா அவன் போகலாம், ஜல்லிக்கட்டுனா நான் தான்.
யாரு யாரு போறது?
ஒரு நிற்கிறான் பாரு.
என்னடா எங்கடா ஏறுறா?
இன்னும் இல்லை,
இன்னும் இல்லை.
ஏய் லைவ் ஆன் பண்ணியாச்சா?
எங்க இருக்காரு?
ஏய் போயிட்டாப்ல. போட்டாச்சா?
இருடா, போன் போலடா.
செல்லு எதுக்குடா வச்சு தொலைகிறேன்? கட் பண்ணுறேன்.
பிஸியா இருக்கு. இரு, நம்ம தம்பிக்கு அடிப்போம். நான் லைவ் வந்துச்சான்னு பாரு.
அது யாரு? அரவிந்துக்கா?
சேனல்ல உட்கா, சேனல் உட்காந்துருக்கல அவனே.
என்ன சொல்கிற?
எங்கடா படுத்திருக்கியா? லைவ் வந்துச்சான்னு பாரு.
இங்கே ஆன் பண்ணாதான் அங்கே போடுறா அவரு. என்ன சொல்கிற?
ஆ
எவ்வளோ?
டவுன்லோடு தான் வந்திருக்குதா?
ஹலோ, ஆ ஆன் பண்ணியாச்சா? சரி சரி சரி, அதான் கேட்டேன்.
கருங்குளம் ஜல்லிக்கட்டு தான் வருதா?
அது சேனல் என்ன வரல அப்படிங்கிறான்.
புரியல.
அங்கே சேனலுக்கு என்ன வரல அப்படிங்கிறான்.
செவலூரா? சரி சரி.
நான் அவன்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன்.
ஏய் இன்னும் இருடா, தம்பி கேட்பாப்ல.
ஐயா மட்ட அண்ணன் நான் தான்.
சாப்பாடு பரிமாறுவதற்கு ஆட்கள் இல்லையாம். எனவே நமது தன்னார்வ தொண்டர்கள் உடனடியாக சென்று சாப்பாடு கொடுக்கிற இடத்திற்கு செல்லும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இப்படி சொல்லு லைவ் தான். இப்போ இனிமே பாரு தெரிக்க.
இப்ப அந்த பேரிகார்டு கட்டுறவங்க, பேரிகார்டு கட்டுற தினேஷ் பின்னாடி சர்ச்சு கிட்ட வந்து ஒரு கேப் இருக்கு, அதை ஃபில் பண்ணுங்கப்பா. கமிட்டி அவங்கள வர சொல்லுங்க, பேரிகார்டு கட்டுறவங்கள.
இதை சொல்லணுமா? லைவ் போயிட்டு இருக்கேன். எப்படி கவர் பண்ணியிருக்கேன்?
ஆ
எப்படி கவர் பண்ணியிருக்கேன்? ரெக்கார்டு போட்டால் நம்ம ரெக்கார்ட்லாம் போடல, லைவ்லேயும் போயிட்டு இருக்கு. ரெக்கார்ட்லாம் ஆகலை.
ரெக்கார்டு போடுறா.
போட்டான். அது இது வரட்டும். மணப்பாறை வச்சுட்டு வருவாங்களா? அப்போயும் போட்டல. அது இது மட்டும் காமிப்பான். அதில் லைவ் ஓட்டு போகுது. இன்னைக்கு எல்லாம் நவத்தாம வந்தேன். இப்போ எல்லாம் ரெக்கார்டை போட்டு நான் அதை தங்கமதி பேரை கட்டி போடுவாங்க. ஆடியோ காட்டு. இந்த ஆடியோ அப்புறம் காட்டுவோம். பையனை காட்டுவோமா? ஏய் ஏய் போட்டான்.
ஆ ஸ்டார்டிங்கே லைவ் போய்கிட்டு இருக்கு. லைவ் ஓடிட்டு இருக்கேன். ஆமா, அதான் வந்துருச்சு. அப்படியே இங்கிட்டு காட்டினேன், எனக்கு காட்டினேன் தெரியுமா?
என்ன வாங்காத செயின் தெரியாரா?
இங்கே பாரு,
திருப்பினால நீங்கள் தாங்க வரீங்க.
இங்க தமிழ் டிவிடா, அவர் தங்கம் டிவிடா.
தங்கம் தங்கம்
அப்ப அது ஓடிட்டா இருக்கு, திருப்பிட்டு இருக்கான்.
ஆ
சும்மா மட்டும் ஓடிட்டு இருக்கு.
அவன் நிப்பாட்டி வச்சு நம்மளால தான் நிப்பாட்டிருக்கேன்.
டேய், அவர் திருப்பி விடுறாங்கடா, அது காட்டுறான். லைவ் பார்த்துட்டு இருக்காங்க.
திருப்பல விடாத, ஓடிட்டு தான் இருக்கு, லைன்ல ஓடிட்டு இருக்கு.
இல்லடா, நிக்குதுடா.
லைட்டா சேக் பண்ண,
இல்லடா, தங்கம்.
சேக் பண்றா, சேக் பண்ணி பாரு. எல்லாமே சேக் பண்ற இவன் ஒருத்தன் ஃபிக்ஸடா இருக்கு. இங்க பாரு ப்ரோ, ஃபிக்ஸடா இருக்கு ப்ரோ.
இல்லாட்டி முன்னாடி கையை வைக்க சொல்லுங்க, தெரியுமில?
கை வைக்க வேணாம்.
கை இப்படி வச்சா தெரியுமிலாங்க. கேமரா முன்னாடி இப்படி வச்சு எடுத்தா தெரியுமில? அது வேணாம்.
ஏ மரடா.
கை வச்சு எடு, எடுத்துரு எடுத்துரு.
ஆ திரும்ப
கொஞ்சா.
ஆ அவங்க அண்ணன் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டு போனாரா?
ஆ
அதே மாதிரி போய் பார்ப்போம்.
ஆமாடா ஆமாடா, இப்பதான் லைட்டா திரும்பி இருக்கு.
இல்லை, ஒன்றும் பண்ணல, அப்படியே வச்சிரு.
ஏய் அதே மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி வைடா.
கரெக்டா திரும்புது.
லெஃப்ட் லெஃப்ட் எடு.
இன்னும் இன்னும் எடு, இன்னும் அந்த சைடு யாரா ஆடி.
ஏய் வாடியை பார்த்து வைடா,
இன்னும் போகணும்டா, திருப்புடா, இன்னும் திருப்பணும்டா. ஏறு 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 ஏறு, அப்படியே வை.
கட்டையை பார்த்து வை.
வரும் வரும். லேட்டா இவ்வளோ ஸ்லோவாக காட்டுது. இப்பதான் வருது.
ஸ்லோ ஸ்லோ லைவ் ஸ்லோவாக இருக்கு. நீ கட்டையை பார்த்து வச்சிட்டல. சிஎல் கட்சி ஏய் போலையாடா நீங்க. ஃபர்ஸ்ட் பேட்ச் பனின்னு கேளுடா போடா.
ஆரம்பமே அமர்க்கலமாக இருக்குதப்பா.
ஏன் பேச மாட்டேங்குது? பேச மாட்டேங்குது.
போச்சு. அவனுக்கு சந்தேகம் சொல்றதுக்குள்ளேயே
நம்ம பேசுறது
யாரு?
விடிஞ்சு.
கேட்க மாட்டேங்குது.
மைக் அங்க இருக்கு.
என்னாச்சு?
ரெண்டாவது பேட்ச் மூணாவது பேட்ச் போக தெரியாதா?
ப்ரோ என்னாச்சு?
ஹலோ, ஹலோ, என்னடா
எங்களுக்கு வந்துச்சுன்னா உனக்கு வரும்,
நீ வெட்டுறன்னு தேடிக்கிட்டு இருக்கியான்?
எங்களுக்கு வந்துச்சுன்னா உனக்கு வரும், கவலைப்படாத.
வந்தோடனே உன்னை தான் வெட்டுறேன்னு இருக்கியான். ஏதாவது சம்பளம் தர மாட்டியா, ஒன்றும் தர மாட்டியா? வரேன் இருக்கேன், வந்தோம் நீ பேசிக்கிறேன் இருக்கியான்.
ஃபர்ஸ்ட் பேட்ச் யாரும் கேட்டீங்களா? ஃபர்ஸ்ட் பேட்ச் யாரும் கேட்டீங்களா? ஆன்லைன்லையா?
சுரேஷ் ஆட்டோ டிரைவர் உடனடியாக இங்கு விழா மேடைக்கு வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த கடை போட்டியா? ஹலோ, கேக்குதா?
அது மட்டும் 20 எப்படி இருக்காங்க?
யாரு? இந்திராணியா? யாரு? ஏன்? ஆ ஆ ஆ
தம்பி, நீ எங்கும் போவாதப்பா டிரைவரு, சார் சொல்றதை கேளுப்பா. எங்க போக சொல்றாரு நீ போகணும். நீ வாட்டில அங்கிட்டு இங்கிட்டும் போக கூடாது. அவங்க கூப்பிடும் போது உடனே வரணும். நீ முதல்ல ஆட்டோவிலே உட்காரு.
இங்கேயா இறக்கி விட்டுலாம், இங்கேயே இறக்கி விட்டுலாம்.
ஆ டைம் இல்லை, ரெக்கார்டு காட்டுறது, ரெக்கார்டு காட்டுறது, ஆனால் டைம் இல்லை. அதுவும் கேட்டேன்.
ஹலோ, கடை முடிஞ்சா?
ஆமாம்,
எத்தனை குட்டி வருது?
இப்போ ஸ்டாப் பண்ணிருக்க மாட்டேன்.